என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
பத்திரிகையாளருக்கு நேர்ந்த ஒரு அநீதி. நேசப்பிரபு அப்படின்னு ஒருத்தர் தான் மிரட்டப்படுவதாகவும், தன்னை வந்து ஒரு கும்பல் ஒரு வீட்டில் நான் இருக்கேன், எங்கள் வீட்டில் என்னை வந்து தொலைவுறதாகவும் என்னை மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபோன் கால் வருது இப்போ ஸ்டேஷனுக்கு. ஸ்டேஷனில் இருக்கிறவங்க அதை அலட்சியப்படுத்திட்டு சரியான கரெக்டான ரூட்டில் போகலை, அவங்க கரெக்டாக கேப்சர் பண்ணல, அதை சரியாக அவங்க வழிநடத்தலை, இதெல்லாம் பண்ணாதனால வந்து நேசப்பிரபு இன்னைக்கு வெட்டுக்காயத்தோட உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாருங்கிற இந்த சம்பவம் ரொம்ப வருத்தத்துக்குரிய சம்பவம். ஒரு பத்திரிகையாளருக்கு இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான சம்பவம். அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நேசப்பிரபு அவர் வந்து news7 சேனலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. அங்கே செய்தி சேகரிப்பாளராக இருக்கார். கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம் இந்த ஏரியாவில் செய்தி சேகரிப்பாளராக இருக்கிறார். இவரை நிறைய விஷயங்கள், கோயம்புத்தூர் நடக்கிற நிறைய விஷயங்கள், நிறைய அநாகரிகமான செயல்கள் இதெல்லாம் வந்து சேகரிப்பு பண்ணி அவர் போய் புலனாய்வு பண்ணி கொடுக்குறது தான் அவங்களுடைய வேலை. இந்த மாதிரி புலனாய்வுகள்லையும் இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடும் போது நம்மளுக்கு இந்த புலனாய்வு ரொம்ப டீப்பாக இறங்கி ஒர்க் பண்ணுறாங்க பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லும்போது தான் நம்மளுக்கு யாரோட ஞாபகம் வரும்னா நக்கீரன் கோபால் அவர்கள் மேலே ஞாபகம் வரும். வீரப்பனை நம்மளுக்கு முதல் முதல்ல வெளிச்சம் போட்டு காட்டியவர் யாருன்னா நக்கீரன் கோபால். அவரை மாதிரி நானும் ஆகணும் அப்படின்னு நிறைய இளைஞர்கள் இந்த மாதிரியான நியூஸ் சேனலில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா நாம் அவர் மாதிரி ஒரு தன்னம்பிக்கையோட தைரியமாக செயல்படுற ஒரு ஆளாக ஆகணும், அவர் தான் நம்மளுக்கு வந்து ஒரு முன்னோடியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவரை வச்சு நம்ம பண்ணணும், அவர் மாதிரி இருக்கணும்னுலாம் நினச்சி நிறைய பேர் இந்த ஜேர்னலிசம் இதுக்குள்ளே வராங்க. அப்படி வந்தவர் தான் இந்த நேசப்பிரபு. பிடிச்சி செஞ்ச வேலையை இன்றைக்கி வந்து அவர் ஒரு உயிருக்கு போராடி, அவருக்கும் குழந்தை எல்லாமே இருக்குது, அவங்க குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தார் இன்றைக்கி நேசப்பிரபுவால் வந்து உயிர் ஒன்று தான் இருக்குது. ஆனால் அவர் இனிமேல் பொழைச்சாலும் பிணத்துக்கு சமம். ஏன்னா 64 வெட்டுக்கள்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வெட்டுக்களும் பயங்கர ஆழம். ஆனால் அவர் உயிர் பிரியாமல் இருக்கிறது யார் செய்த புண்ணியமோ அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவருக்கு அவர் ஆண்டவன் செயல்னு சொல்லுவாங்களே, நம்ம அதை நம்புறதில்ல, இருந்தாலும் அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நேசப்பிரபுவோட விஷயத்தில் தன்னை யாரோ வாட்ச் பண்ணுறாங்க, தனக்கு ஒரு ஆபத்து இருக்கிறதா நான் உணர்றேன் அப்படின்னு அவர் வீட்டை விட்டு வெளியே அவர் யார் நம்மளை தொலைவுறாங்க அப்படிங்கிறத அவர் கண்காணிச்சுக்கிட்டு அவங்க பின்னாடியே இவர் ஒரு 6 கிலோமீட்டர் பயணம் பண்ணதாக சொல்லப்படுது. எதுக்காக இவர் பயணம் பண்ணணும்? இவருக்கு உயிர் அச்சம் இருக்குது. அப்போ வீட்டில் இருக்கிற கதவுலெல்லாம் லாக் பண்ணிவிட்டு ஸ்டேஷனில் கூப்பிட்டு சொல்லிவிட்டு இவர் சேஃப்டியாக இருக்கிறத விட்டுட்டு இந்த டைமுக்கு அவரை நோக்கி இவர் ஏன் கிளம்பி போனார் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னுமே விடை தெரியல. நேசப்பிரபு கொலையில் சம்பந்தப்பட்ட 2 பேரை கைது பண்ணியாச்சு. மேலும் ஒரு சிலரை கைது பண்ண நாங்கள் பார்த்துட்ருக்குறோம், தொலைவிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிற காவலாளிகள் இப்போ ரீசெண்டாக பார் ஓனர் ஒருத்தன் நேசப்பிரபுவை நான் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டின மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்கள் வேணால் பாருங்கள், யூடியூப்பில் தொலைவு பாருங்க, நேசப்பிரபுன்னு அடிச்சிங்கன்னா நல்லா வருது. அந்த பார் ஓனரையும் கைது பண்ணணும். ஏன் அந்த பார் ஓனர் யாருக்காவது பணத்தை கொடுத்து ஆள் செட் பண்ணி நேசப்பிரபுவை முடிக்க பண்ணிருக்கலாம்ல. அப்போ சந்தேகத்தின் பேரில் அவரை அரெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட விசாரிக்கலாம் அப்படிங்கிறது இன்னும் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணாமே இருக்கிறார். இப்போது தலைமுறை அவன் ஆன வேட்டி அரெஸ்ட் பண்ணுவீங்களா? சுச்சுவேஷன் ரொம்ப சீரியஸ் சார். தூக்கி உள்ள வைங்க, விசாரிங்க. அவனால் கூட இருந்திருக்கலாம் இல்லையா? அவன் பேசுகிற செயல், அவன் அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறான், அவ்வளோ வன்மத்தோடு பேசுகிறான். பணம் பிடுங்கினாரு நேசப்பிரபு, பணத்தை கேட்டு வாங்கினாரு. அவர் தவறே செஞ்சுட்டு இருக்குங்க. அவர் 5 லட்சம் கேட்டார், 10 லட்சம் கேட்டார், 50 லட்சம் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஊடகத்தில் போடுறாங்க. எதுவும் உண்மை எது பொய் எதுன்னு தீர்ப்பு வரும்போது தான் தெரியும். இல்லைன்னா அவங்க குற்றவாளி இதுதான் சொன்னாங்கன்னு அதிகாரிகள் வெளியிடும்போது தான் நம்ம வந்து உண்மையை தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கு முன்னாடியே நிறைய யூடியூப் சேனல்கள் இவர் பணம் கேட்டு மிரட்டினாரு, அதனால தான் கொதித்தெழுந்து அவங்க வெட்ட வந்தாங்க. பணம் கேட்டு அவர் மிரட்டுறாருன்னா அவரோட தப்பு. அதுக்கான ஆதாரத்தை திரட்டி நேசப்பிரபு மேலே கேஸ் கொடுக்கறத விட்டுட்டு அவரை வெட்டிட்டா அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிருமா சொல்லுங்கள்? இன்றைக்கி அவர் வெட்டிட்டாங்க. யார் யார் வெட்டினானா எல்லாத்தையும் தூக்கி போய் உள்ள போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆயில் தண்டனை கொடுப்பாங்க. பத்திரிகையாரில் வெட்டினது யாரும் சும்மாலாம் விட மாட்டாங்க. அப்போ உன் பிரச்சனை சரியாக போச்சா? பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்போ வாழ்க்கையே தொலைச்சிக்கிட்டீங்க. நிறைய ஃபேக் நியூஸு இப்போ அவர் மேலே. அவராக எந்திரிச்சு, நேசப்பிரபுவாக எந்திரிச்சு நிதானத்துக்கு வந்து இதுதான் காரணம், இவங்க இவங்க தான் இதை பண்ணியிருக்கணும், என் மேலே இவங்களுக்கெல்லாம் வந்து வெறுப்பு இருக்குது, நான் இவங்க மேலே இதெல்லாம் வந்து நான் பத்திரிக்கையில் எழுதினேன். இது பழைய காலத்தில் அந்த காலத்திலிருந்தே நீங்கள் நக்கீரன் கோபால் அவர்களை கேட்டால் இதே கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் அமைச்சு நக்கீரன்கோட பத்திரிகை அலுவலகத்தை ஜெயலலிதா அம்மா ஆள் வச்சு அடித்து நொறுக்கிச்சு. ஒரு பதவியில் இருக்கிற ஒரு சிஎம் பண்ண வேலையை ரவுடித்தனம் அது, அதை பண்ணிச்சு. தெள்ள தெளிவாக எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரி ரவுடி கூட மோசமாக நடந்துக்குச்சு ஆளுகளை வச்சு நக்கீரன் கோபாலோட. அதை விட இது பெருசா? இல்லை இல்லை. அப்போது அவரை வந்து இன்றைக்கி நான் அவரோட காயத்தை பார்த்தேன். ஒரு வீடியோ ஒன்று, இவங்க நீங்கள்லாம் சென்சார்டு வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. நான் சென்சார் இல்லாமல் கட் பண்ணாத எனக்கு அந்த ரியல் வீடியோவை பார்த்தேன். இந்த கையில் இங்கே வெட்டியிருக்கிறாங்க, இந்த இடத்துல கையை வெட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த வெட்டு இந்த கையை ஆல்மோஸ்ட் 60 to 70% cut பண்ணிருச்சு. இந்த பாதி இங்கே இருக்குது, இந்த பாதி இங்கே இருக்குது. அந்த எலும்பு உடையப்பட்டிருக்குது. ஆல்மோஸ்ட் 70% வெட்டுருச்சு. நீங்கள் என்னதான் இது இழுத்து ஸ்டிச் பண்ணி உள்ள மாவு கட்டு போடுறேன், நான் பிளேட் வைக்கிறேன், எது வச்சாலும் இந்த கை மறுபடியும் அவருக்கு பழையபடி இயங்குறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். மொத்தமாக அவருடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டார்.
முடிச்சிட்டாங்க அவரோட வாழ்க்கையை. அவரை நம்பி அவருடைய குழந்தைகள், அவங்களுடைய வீட்டில் அவங்க அப்பா அம்மா இருப்பாங்க, எல்லாருக்கும் முடிஞ்சது. இந்த மாதிரி குற்ற செயல் செய்கிறவங்க கோயம்புத்தூரில் அதிகமாக இருக்கிறாங்களா? இப்போ நேசப்பிரபு எழுதுனது யார் யாரை பற்றியெல்லாம் நேசப்பிரபு ரிப்போர்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம எடுக்கணும். news7 தொலைக்காட்சி தைரியமாக இதில் வெளியே வந்து தன்னோட ரிப்போர்ட்டருக்கு நடந்த அந்த விஷயத்தை சாதாரணமாக விடாமல் அவர் நேசப்பிரபு இது வரைக்கும் கடந்த ஒரு 5 ஆண்டுகளில் என்னென்ன ரிப்போர்ட்ஸ் நம்மளுக்கு கொடுத்தாரு, என்னென்ன செய்திகள் சேகரித்து கொடுத்தாருன்னு பார்க்கணும். எது எது கான்ட்ரவர்சியான செய்திகள், யார் யார் மேலே இந்த செய்திகள் இருக்குதுன்னுலாம் பார்க்கணும். இப்படி ஃபில்டர் பண்ணி அப்படி எடுக்கணும். அவங்க இருக்கிற மொத்த பேரை தூக்கணும். அவர் தான் சாகலையே, பொழைச்சிக்கிட்டாரே அப்படின்னா இது ஜனநாயகத்தின் மேல் வைக்கப்படுகிற ஒரு படுகொலை, படுகொலைக்கு முயற்சி, ஜனநாயக படுகொலையே இது. இப்போது இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேயே சொல்கிறாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் என்னென்னா பத்திரிக்கை ஜனநாயகத்தின் 4வது தூணுன்றான். 4 தூண் இருந்தால் தான் ஒரு கட்டடம் நிற்கும். அதில் 4ஆம் தூண் ஜனநாயகம். அதுவும் இந்த மாதிரி இளமை சின்ன பருவத்தில் இளமையில் துடிப்புடன் செயல்படுகிற ஜேர்னலிஸ்ட்டு ரொம்ப கம்மி. சின்ன வயசுலேயே ஏதாவது 10-5 கிடைக்குமா சம்பாதிக்கலாமா அப்படி தெரியுறோம். இந்த மாதிரி துடிப்பாக செயல்படுறவங்க கம்மி. இப்படி இப்போ வெட்டிட்டீங்களா, இப்போ இவர் வயசில் இவர் மாதிரி ஆகணும், நக்கீரன் கோபால் மாதிரி ஆகணும், இந்த மாதிரி நிறைய பேர் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ். இப்போ இந்து என்றாமெல்லாம் வந்து ரொம்ப பழமையான பத்திரிக்கைவாதி, அவர் மாதிரி வரணும் நாமளும் அப்படின்னு ஆசையோடு இன்றைக்கி பசங்க ஜேர்னலிசம் படிக்கிறதே விட்டுருவாங்க. அப்போ ரவுடிங் வெட்டுவாங்க அப்படின்னு. அப்போ ஜேர்னலிசமுக்கு ஒன்றுத்துக்கும் உதவாதவங்க வந்து சேருவாங்க. அதனால் ஜேர்னலிசம் பொழைக்காது. மக்களோட ஆசைகள் மண்ணோடு மண்ணாக போகும், பயந்துக்குவாங்க. அப்போது அரசாங்கமும் காவல் அதிகாரிகளும் இந்த பயத்தை போக்கணும். ஒரு ஜேர்னலிஸ்ட் மேலே கை வச்சா எந்த அளவுக்கு அது விளைவு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு இந்த சேனல் மூலிமா நம்ம கேட்டுக்கிறோம். நேசப்பிரபு அவர்களுக்கு என்னுடைய என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் சீக்கிரமாக திரும்பி வரணும். உங்களுடைய வேலையை news7 தொலைக்காட்சி இனிமேல் ரிப்போர்ட்டராக இல்லாத ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு ஆஃபீஸ்லேயே உட்காந்துக்கிட்டு நீங்கள் செய்கிற மாதிரியான ஒரு சூழலை அவருக்கு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா அந்த ஒரு தொலைக்காட்சிக்காக நியூஸ் சேகரித்து தான் நீங்கள் இப்படி ஆயினீங்க. சீக்கிரமாக அவர் வந்து குணமாகி வரணும் அப்படின்னு ஆண்டவனை நம்ம பிரார்த்திக்கலாம். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அவங்களோட சொந்தக்காரங்க, அவங்க அம்மா அப்பா எல்லாத்துக்கும் நாம் என்ன சொல்லிக்கிறோம்னா, நாங்கள் நேசப்பிரபு பக்கம் நிற்போம், நேசப்பிரபுக்காக நியாயம் வாங்கி தருவோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.